திருவள்ளூர் மாவட்டம் ஜனபன் சத்திரம் பகுதியில் பெரியபாளையம் வழியாக திருப்பதி செல்லும் நெடுஞ்சாலையில் ஏற்பட்டுள்ள குண்டும் குழியுமான பள்ளத்தால் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டு வருகிறது. விபத்துகள் ஏற்படுவதை தடுக்க வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் வி எம் பிரகாஷ் தலைமையில் அக்கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சாலையில் உள்ள பள்ளங்களை மூட நடவடிக்கை எடுக்காததால் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மறியல் குறித்து தகவல் அறிந்து வந்த சோழவரம் காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் சமரசம் மேற்கொள்ள முயன்றனர். தமிழக அரசு இதில் தலையிட்டு உடனடியாக பெரியபாளையம் ஊத்துக்கோட்டை வழியாக திருப்பதிக்கு செல்லக்கூடிய இந்த சாலையை சீரமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தி பாமகவினர் கண்டனம் முழக்கங்களை எழுப்பினர். தேர்வாய்கண்டிகை சிப்காட் செங்கரை சிப்காட் மற்றும் தச்சூர் சித்தூர் ஆறு வழி சாலை அமைக்கும் பணிகளுக்கு செல்லும் கனரக வாகனங்கள் சென்று வரக்கூடிய இந்த சாலையை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என வலியுறுத்தினர். தவறும் பட்சத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மறியல் போராட்டம் நடைபெறும் என்றும் தெரிவித்தனர். பின்னர் காவல்துறையினரின் சமரசத்தில் சாலையை சீரமைப்பதாக நெடுஞ்சாலை துறையினரும் தெரிவித்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
மக்கள் உயிரை காப்பாற்று, மக்கள் உயிரை காப்பாற்று. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம், ஓட்டு போட்டோம். ரோட்டில் விழுந்து சாகிறோம். மூடு, போடு, சாலையை போடு, சாலையை போடு, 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 சாலையை போடு, சாலையை போடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மக்களுக்கான ஆர்ப்பாட்டம், மக்களுக்கான ஆர்ப்பாட்டம். பாமகவின் ஆர்ப்பாட்டம், பாமகவின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். போடு, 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 சாலையை போடு, சாலையை போடு, மூடு, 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 பள்ளங்களை மூடு.
பாமகவின் ஆர்ப்பாட்டம். பாமகவின் ஆர்ப்பாட்டம்.